போஸ்ட். இங்க கீதா யாருமா?
நான் தான்.
மணி ஆர்டர் வந்திருக்கு.
இந்தாங்க.
வேணாமா, இந்த அஞ்சு ரூபா வாங்கினா உங்க வீட்டு பெரியம்மா கிட்ட ஐம்பத்தெட்டு திட்டு வாங்கினா. நான் வர்றேன்.
என்னடி, யார்கிட்ட இருந்து மணி ஆர்டர் வந்திருக்கு?
அவர்கிட்ட இருந்துதா. அவருக்கு வேலை கிடைச்சிருச்சா?
எவ்வளவு பணம் அனுப்பியிருக்கான்?
ஆயிரம் ரூபாய்.
இந்த வீட்டுல நிர்வாகம் நான் தான். எல்லா மருமகளும் அவங்கவுங்க புருஷன் சம்பளத்தை என்கிட்ட தான் கொடுப்பாங்க. அந்த பணத்தை எப்படி கொடு? அப்படியே தராம என்றா?
இந்தாங்க ஐநூறு ரூபாய்.
ஐநூறு ரூபாயா? என்ன பாதி தான் தர?
நானும் என் புருஷனும் இந்த வீட்டுல இருந்திருந்தா ஆயிரம் ரூபாய் தரலாம். இப்ப நான் மட்டும் தானே இருக்கேன், அதான் பாதி.
இவ்வளவு கணக்கா பேசுறியே, நாளைக்கு குழந்தை பிறந்தா அப்ப என்ன கொடுப்ப?
பால் கொடுப்பேன்.
எங்க இருந்துதான் கிடைக்குதோ உங்களுக்கு இந்த மாதிரி கேசட்லாம்? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னென்னமோ கேசட் பார்த்தேன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி கொண்டாந்து போடுங்களேன். ஐயோ, எனக்கு தூசி அலர்ஜின்னு தெரியும்ல. எங்க இந்த சாந்தி?
இந்த பாடம் கரெக்டா எழுதியிருக்கியே.
சாந்தி, சாந்தி,
இத படிச்சுட்டு இதோ வந்துடுறேன்.
தெரியுமா?
என்ன அக்கா, அந்த தொடப்பத்தை எப்படி கொடுங்க? வேண்டாம் கீதா, பிளீஸ். இத்தனை நாள் மத்தவங்க சொன்னதை கேட்டீங்க, இன்னைக்கு ஒரு நாளாவது நான் சொல்றதை கேளுங்க. யாரு தேடுறீங்க?
அந்த சாந்தி எங்க? மணி பத்தாவது, இன்னும் என் ரூமை பெருக்கல.
பத்து மணி ஆயுமா உங்க ரூம் அப்படியே இருக்கு?
ம்,
இந்தாங்க தொடப்பம், உங்க ரூமை நீங்களே பெருக்கிக்கங்க.
என்னது, என் ரூமை நான் பெருக்கிறதா?
பின்ன யார் பெருக்குவா?
இத்தனை நாள் யார் பெருக்கிட்டு இருந்தாங்களோ அவங்கதான்.
யாரு? சாந்தி அக்காவா?
ம்,
இத்தனை நாள் அவங்க தெரியாம தப்பு செஞ்சுட்டு இருந்தாங்க, அதான் எல்லாரும் இப்படி சோம்பேறி ஆயிட்டீங்க. இனிமே அவங்க உங்க வேலையை அவங்க உங்க தான் செஞ்சாகணும்.
எங்களை பொறுத்த வரைக்கும் சாந்தி இந்த வீட்டு வேலைக்காரி. ஏன்னா மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறோம்.
அப்படியா? ரெண்டாயிரத்தை யார்கிட்ட தரீங்க?
மாமியார் கிட்டதா?
அப்ப நீ ஒரு வேலை செய், ரெண்டாயிரத்தை எந்த மாமியார் கிட்ட தரியோ அந்த மாமியார் கிட்டயே இந்த தொடப்பத்தையும் கொடுத்து உன் ரூம பெருக்க சொல்லு.
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும். எதுக்காக ரேகா வீட்டை பெருக்கணும்? அவ புருஷ மாச செலவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் தரான்.
ஓ, அப்படின்னா யாரோட புருஷன் வீட்டு செலவுக்கு பணம் கம்மியா கொடுக்கறானோ அவனுடைய பொஞ்சாதி தான் வீட்டை பெருக்கணும்னு சொல்ற, அப்படிதானே?
ஆமா.
அப்படின்னா வீட்டு செலவுக்கு பணம் நான் தான் ரொம்ப குறைச்சலா கொடுக்கறேன். வீட்டை மட்டும் இல்ல, தெருவையும் சேர்த்து என் பொஞ்சாதி தான் கூட்டணும்.
அத்தை எங்களுக்கு தெய்வம் மாதிரி, அவங்களே வீட்டை பெருக்க சொல்றது
வேண்டாமா? நம்மாடு அந்த தொடப்பக்கட்டை என்கிட்ட கொடுங்க, நான் பெருக்கிறேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா. வா ரேகா, உன் ரூம நான் பெருக்கிறேன். அக்கா போதும் கீதா, எதுவும் பேசாத. மாமா மனசு வருத்தப்பட்டா என்னால் அதை தாங்கிக்க முடியாது. இருப்பா கண்ணா, ஹார்லிக்ஸ் தரேன்.
வீட்டு செலவுக்கு இருநூறு ரூபாய் அதிகமா கேட்டா உன் புருஷனால கொடுக்க முடியல. இந்த ஹார்லிக்ஸ் எங்க இருந்து வந்தது?
கண்ணம் வீக்கா இருக்கிறதுனால டாக்டர் சாப்பிட சொன்னாரு. அதனால அவங்க அப்பா கடன் வாங்கி வாங்கிட்டு வந்தார்.
உன் புருஷனை நம்பி எவன் பணம் கொடுப்பான்? சொந்த செலவுக்கு பணம் எடுத்து வச்சுக்கிட்டு சந்தோஷமா செலவு பண்றீங்களா? இதுக்கு முன்னாடியே சொன்ன, இப்பவும் சொல்றேன், உன் புருஷன் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல ஹார்லிக்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாது. சோறு வடிச்சு கஞ்சியை கொடு.
அத்தை ரொம்ப டயர்டா இருக்கீங்களே, ஹார்லிக்ஸ் கலந்து கொண்டு வரட்டுமா?
ஹார்லிக்ஸா கொண்டு வாமா.
ஏண்டி புடுங்குற?
அத்தைக்கு ஹார்லிக்ஸ் எல்லாம் கொடுக்க கூடாது.
ஏண்டி?
ஆ, ரேகா சொல்றபடி பார்த்தா அவங்க உங்க புருஷ சம்பாத்தியத்தை பொறுத்து தான் சாப்பிடுற விஷயமும்.
என்ன சொல்ற?
எண்ணூறு ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு புள்ளையே ஹார்லிக்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னா முன்னூறு ரூபாய் பென்ஷன் வாங்குற ஒரு பொண்டாட்டி சாப்பிடவே கூடாது. மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா.
மன்னிக்கிறதா பைத்தியம்? என்கிட்ட மட்டும் பணம் இருந்துச்சுன்னா உன்னை வைரத்தாலேயே இழைச்சிடுவேன். போம்மா போ.
உங்களையும் என்னையும் அவ அவமானப்படுத்திட்டு போறா. அவளை என்ன வைரத்தாலேயே இழைச்சிருவேன்னு?
ஆண்டவரே, உன்ன மாதிரி மாமியா இருக்கிற ஒவ்வொரு வீட்லையும் கீதா மாதிரி ஒவ்வொரு மருமகளையும் அனுப்பிச்சு வைன்னு பகவானை வேண்டிக்கிறேன்.
இப்ப எதுக்கு ஆண்டவன்?
ஏண்டிய பக்கத்துல நின்று முக்குற, பின்னால போ, சீக்கிரம் போ.
உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? குளிக்கிறதுக்கு பாத்ரூம்ல வெந்நீர் வைக்க சொன்னா கொதிக்க கொதிக்க வச்சிருக்கியே. என் உடம்பெல்லாம் வெந்து போகணும் தானே நினைச்சேன். இல்லம்மா, நீ எப்பவும் நேரம் கழிச்சு தானே குளிப்ப. குளிர்ல தண்ணி ஆறிட போதுன்னு தான் அப்படி வச்சேன். ஏம்மா எதுக்கு எடுத்தாலும் குத்தம் கண்டுபிடிக்கிறேன்? செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு நான் குத்தம் கண்டுபிடிக்கிறேன்னு வர சொல்றியா?
இவ்வளவு நாள பேச்சோட நிறுத்திக்கிட்டு இருந்த, இன்னைக்கு கை நீட்ட அளவுக்கு வந்துட்டியா?
என் மேல நீ கை வச்சுட்டல.
கைய நடி காலையும் வைக்கிறேன்.
போதும் நிறுத்துடா. இப்பவே நான் போலீஸ்க்கு போறேன். அம்மாவும் பையனும் சேர்ந்து என்ன கொளுத்த முயற்சி பண்ணதா கம்ப்ளைண்ட் தரேன்.
கொளுத்த முயற்சி நடி, இப்பயே உன்னை கொளுத்திடுறேன்.
நீங்க போங்கம்மா அந்த பக்கம்.
பாபு, முதல்ல என்ன கொளுத்துட்டு அப்புறமா அவளை கொளுத்து.
பாத்தியாடி, இவ்வளவு நாளா நீ யார கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தியோ அவங்க தாண்டி இன்னைக்கு உன்னை காப்பாத்திருக்காங்க. உன் பேச்சுக்கு நான் அடங்கி போய் போய் என்னை பார்த்தாலே உனக்கு இலக்காரம் ஆயிருச்சுல்ல? ஒவ்வொரு குடும்பத்திலையும் பொம்பளைங்க பேசி ஆம்பளைங்க பேசாம போனாங்கன்னா அதுக்கு காரணம் கையாலாகாத்தனம் இல்லடி, அவங்க குடும்ப கௌரவம் நாலு செவத்தை தாண்டி போய் சந்தி சிரிக்க கூடாதேன்னுதான். இனிமேலாவது ஒழுங்கா நடந்துக்க.
இப்பவே புறப்படுறீங்களா? Siva, ஏண்டா இந்த முடிவுக்கு வந்திருக்கிற?
அம்மாவுக்கு கீதா மேல இருக்கிற கோபம் இன்னும் குறையல.
இப்ப இருக்கிற நிலைமையில கோவப்பட்டா அது அவங்களுக்கு தான் ஆபத்தா முடியும். அதனால தான் மாமா நாங்க வேற வீட்டுக்கு போறதா முடிவு பண்ணிட்டோம்.
நீ இந்த வீட்டுக்கு வந்ததுனால எனக்கு பார்வை கிடைச்சிடுச்சுன்னு நினைச்சேன். இப்போ மறுபடியும் நான் குருடன் ஆயிட்டேன். போயிட்டு வா. தீர்க்காயுசா இருக்கணும் கீதா. அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா நீ எனக்கு மகளா வந்து பிறக்கணும். இந்த பிறவியில நான் உனக்கு செய்ய முடியாத நன்மைகளை எல்லாம் அப்ப நான் செய்யணும். உள்ள போமா, போய் உன் மாமியார்கிட்ட சொல்லிட்டு போ. நீ வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொன்னோன்னு அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. அதையும் ஏன் விட்டு வைக்கிற? ஓ
இல்ல, நீ என் காலை தொடக்கூடாது.
ராஜேஸ்வரி, சின்னவங்க பெரியவங்க காலை தொட்டு கும்பிட்டா சின்னவங்களுக்கு புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஆனா ஏன் சின்ன மருமக உன் காலை தொட்டு கும்பிட்டா உனக்கு தான் புண்ணியம். ஏன்னா இன்னைக்கு உனக்கு கால் இருக்கிறதுக்கு காரணமே கீதா தான்.
இவ எனக்காக என்ன செஞ்சா? எனக்காக வேலையை விட்டது என் பையன் தானே.
அதுதான் இல்ல.
மாமா
சோ சுமார் சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு, சொல்லிதான் தீரணும். ராஜேஸ்வரி, கீதா சேகர ராஜினாமா பண்ண விடல.
மாமா, பெரிய அத்தா வேலையை விட்டுற வேண்டாம். இந்த நகையெல்லாம் வித்து பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
நகை ஏதுமா இவ்வளவு நகை?
என் அம்மா எனக்காக கொடுத்துட்டு போனது.
ஐயோ, உங்க அம்மாவுதா? வேண்டாமா.
இல்ல மாமா, என் அம்மா அப்பா ரெண்டு பேரையும் நான் சின்ன வயசுல இருக்கிறப்பவே இழந்துட்டேன். இப்ப எனக்கு அப்பா அம்மா எல்லாமே நீங்களும் அத்தையும் தான். அத்தை என்ன மகளா நினைக்கல, ஆனா நான் உங்களை அம்மாவா தான் நினைக்கிறேன். வேண்டாங்க அதிக மாமா, வாங்கிக்கோங்க.
சரிம்மா கொடு. ஆனா ஒரு கண்டிஷன், நான் என்னைக்காவது இதை திருப்பி கொடுத்தேன்னா நீ மறுக்காம வாங்கிக்கணும்.
சரி மாமா, ஆனா இந்த விஷயம் அத்தைக்கு தெரிய வேண்டாம். ஏன்னா என் நகையை வித்துதான் அவங்களுக்கு ஆபரேஷன் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சதுன்னா கோவத்துல அவங்க சம்மதிக்க மாட்டாங்க. யாருக்குமே இந்த விஷயம் தெரிய வேண்டாம்.
நான் என்ன சொல்லுவேன்? ஆமா கீதா, இப்போ கடவுள் என் முன்னால தோன்றி உனக்கு என்னடா வரவேன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? ஆண்டவனே, ஒரு நிமிஷம் எனக்கு கண்ணை கொடு, என் சின்ன மருமகளை பார்க்கணும்னு சொல்லுவேன். தான் செஞ்ச நல்ல காரியத்தை கூட கீதா யார்கிட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டான். இப்ப மட்டும் என்ன, உனக்கு அவன் மேல பாசம் வரணுங்கிறதுக்காக நான் சொல்லல. அவ வேற வீட்டுக்கு போறேங்கிறா. போகும்போதாவது மனப்பூர்வமா ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பு.
இல்லைங்க, கீதாவை போன்னு சொல்லி என்னால ஆசீர்வாதம் பண்ணி அனுப்ப முடியாது. அவ என்னைக்கும் இந்த வீட்டுலதான் இருக்கணும். கீதா,
அம்மா, அம்மா, எங்களை மன்னிச்சிருங்கம்மா.
உங்களை மன்னிக்கிறதா? நான் சாவர நிலைமையில இருக்கும்போது என்னை விட்டுட்டு போனவங்க தானே நீங்க. உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க அத்தை, ஏதோ தெரியாம செஞ்சுட்டாங்க. அவங்கள மன்னிச்சு நீங்க ஏத்துக்கணும்.
ரேகா ரேகா, சாந்திக்கு எவ்வளவு கொடுமை பண்ணிருப்ப. அவளுடைய பெருந்தன்மையை பாத்தியா ராஜேஸ்வரி?
ம்,
கொடுமைப்பட்டவளே மன்னிச்சுட்டா, உனக்கு என்ன? இப்போ உன் ரெண்டாவது மருமகளை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிடாதே, பெருந்தன்மையா மன்னிச்சிடு.
சரிங்க.
எங்களை மன்னிச்சிருங்க அத்தை.
உங்க எல்லாருக்கும் சொல்றேன், நம்ம குடும்பம் நல்லபடியா இருக்கணும்னா ஒவ்வொரு மாமியாரும் வீட்டுக்கு வர்ற மருமகளை தன்னுடைய மகளா நினைச்சா போதும்.
அது மட்டும் இல்ல மாமா, எல்லா மருமகளும் தன்னோட மாமியார தாயா நினைக்கணும்.
யாரு மாப்பிள்ளைங்களா?
ஆமா மாமா.
உங்க சம்சாரம் வரலீங்களா?
வந்திருக்கேப்பா.
அடே, என்னது, நீ பக்கத்துல இருக்கும்போது உன் புருஷன் பேசிட்டாரு.
இப்ப லதா தெரிஞ்சுட்டா மாமா, காலையில எந்திரிச்சு எனக்காக காபி எல்லாம் போட்டு கொடுக்குறான்னா பாத்தீங்களா?
ஐயோ, என்னது நடக்க கூடாதுலாம் நடக்குது. ராஜேஸ்வரி,
என்னங்க
ராஜேஸ்வரி,
என்னங்க
ராஜேஸ்வரி, அடி சக்க, நான் உன்னை ராஜேஸ்வரின்னு கூப்பிடணும், என்னங்கன்னு நீ வாய் நிறைய கேட்கணும்னு என் வாழ்க்கை பூரா ஆசைப்பட்டேன்.
சொல்லுங்க.
ஆசை நிறைவேறிடுச்சு, கதை முடிஞ்சு போச்சுடும்.